இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் இருக்கக்கூடிய புத்தளம் என்கின்ற பகுதியில் 47 வயதுடைய கள்ளக்காதலனுடன் கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தார் 74 வயது மூதாட்டி. இதை தட்டி கேட்ட அந்த மூதாட்டியினுடைய மகன் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். 74 வயது பெண்ணுக்கும் 47 வயதான ஆணுக்கும் ஏற்பட்ட கள்ளக்காதலால் 28 வயது இளம் குடும்பஸ்தர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் இருக்கக்கூடிய புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மதுரங்குழி கரிக்கட்டை பிரதேசத்தில் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கிறது. மதுரங்குழி கரிக்கட்டை பகுதியைச் சேர்ந்த 74 வயதான பெண்ணுக்கும் திருமணமாகாத 47 வயதான ஆண் ஒருவருக்கும் நீண்ட காலமாக கள்ளக்காதல் இருந்திருக்கிறது. நேற்றைய தினம் இந்த 74 வயதான கள்ளக்காதலின் வீட்டுக்கு 47 வயதான கள்ளக்காதலன் சென்றுள்ளார். கள்ளக்காதலனை வீட்டின் அறைக்கு அழைத்து சென்ற கள்ளக்காதலி தான் சமைத்த உணவை ஆசை ஆசையாக அவருக்கு ஊட்டிவிட்டுள்ளார். கள்ளக்காதலியே ஊட்டிவிட்டதால் கிறக்கத்தில் சொக்கிப்போன கள்ளக்காதலனும் ஹாயாக சாப்பிட்டு கொண்டிருந்தார். கள்ளக்காதலில் ஈடுபட்ட 74 வயதான இந்த தாயின் 28 வயது மகன் ஒருவர் தாயாருக்கு உடம்பு சரியில்லை என்று கேள்விப்பட்டு அவரை பார்ப்பதற்காக 3 நாட்களுக்கு முன்பு மதுரங்குழியில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயின் வீட்டுக்கு வந்துள்ளார். நேற்று இரவு கல்பெட்டியில் இருக்கக்கூடிய சகோதரி வீட்டுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது வீட்டு அறைக்குள் இந்த காதல் ஜோடிகள் உணவு ஊட்டி கொஞ்சி விளையாடி கொண்டிருந்த கன்றாவி காட்சியை பார்த்துவிட்டு கொதித்து போனார். தாயின் கள்ளக்காதலை நீண்ட காலமாக அவர் எதிர்த்தும் வந்திருக்கிறார். அறைக்குள் கொஞ்சி விளையாடி கொண்டிருந்த ஜோடியை கடுமையாக பேசி திட்டி கள்ளக்காதலனை வீட்டை விட்டு வெளியேறுமாறு சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து தாயின் கள்ளக்காதலனுக்கும் இளம் குடும்பஸ்தரான மகனுக்கும் இடையில் கடும் வாய் தகராறு ஏற்பட்டது. அந்த வாய் தகராறு முற்றியதால் ஆத்திரமடைந்த தாயின் கள்ளக்காதலன் அருகில் இருந்த கத்தியை எடுத்து கள்ளக்காதலியின் மகனை கடுமையாக தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கள்ளக்காதலன் கத்தியுடன் தப்பி சென்று அமுக்குளிய பகுதியில் பதுங்கியிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட இந்த கள்ளக்காதலன் கடந்த காலங்களில் பல கொலைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் பல வருடங்களாக சிறையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். இவர் மீது 5க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.